Sindhu Bhairavi new promo. Sindhu இருந்துட்டு டாக்டர் உன்னை விட்டு நான் ரெண்டு நாள் பிரிஞ்சிருக்க போகிறேன், அதை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது டாக்டருன்றாங்க. நீ வேற என்னை விட்டுட்டு போறியா, அது என்னால் தாங்கிக்கவே முடியலன்றாங்க. அதுக்கு கொஞ்சம் கண்ணு மூடன்றாங்க. ஏன்னா ரெண்டு நாள் என்னை விட்டு இருக்க போகிற, அதனால நான் பண்ணுறதுக்கு நீ என்னை மன்னிச்சிருவேன்னு சொல்லுன்றாங்க. சரி மன்னிச்சிருவேன்றாங்க. சரி டாக்டர் அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்தம் கொடுத்துறாங்க. சிந்து என்ன டாக்டர் முறைக்கிறேன்றாங்க. நான் மன்னிப்பு கேட்டுட்டு தானே உங்களுக்கு முத்தம் கொடுத்தேன் அப்படின்றாங்க. உன்னை பார்க்காம ரெண்டு நாள் இருக்க முடியாது டாக்டர், அதனால தான் அப்படின்வாங்க. அதுக்கப்புறம் சிவா மிஸ் செம கியூட்டாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்றாங்க. சரி டாக்டர் பார்த்து பத்திரமா போயிட்டு வர, சரியா கேர்ஃபுல்லாக இரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி சிந்து என்ன நான் பார்த்துக்கிறேன் சரியா, உன்னை நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன டாக்டர் நீ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்ன பண்ணுறது, நீ ஒர்க் விஷயமா போகிற, நான் பழகிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி டாக்டரே பாய் அப்படின்றாங்க. அந்த இடத்துல சிவா மிஸ் செம கியூட்டாக சிரிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் சிந்துமே வந்து டாக்டர் இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்காங்கன்னு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரை போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.